இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பேராக நடிக்கிறீங்க ஆக்சிடெண்டில் பின்னு பின்னு பின்னுங்க உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு உட் ஒரு பாய் ஃப்ரெண்டுலாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அதை பற்றி நினச்சி பார்த்தீங்களா சார் இல்லை அதை பற்றி நினச்சே பார்க்கல அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து நீ ஆக்சன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குமா அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு ஸோ அதை அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல பட் ஹோப்ஃபுல்லி இட் ஒன்ட் பி அ ப்ராப்ளம்

இப்போது வரிசையாக ஐ திங்க் வி விண் கொலாபரேட்டிங் அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது அவர் இருந்தால் அவர் அவர் பார்த்துப்பார் அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரேட் தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது ஸோ தேங்க்யூ பாலாசார் ஆக்சுவலி ஐ கோட் மென்ஷன் யூனா எங்கள் ஸ்டேஜில் தேங்க் யூ சார் நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க பட் கண்டிப்பாக வி வில் ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷாக பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷண்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க இது இப்போது நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது இஸ் ஃபைவ் பார்ட்ஸ் அது இனியும் க்ரோ ஆகாமல் தெரியாது பிகாஸ் இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் ஐ திங்க் இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது ஆனால் ஐ திங்க் இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது ஸோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் ஆனால் இந்த ப்ராஃபிட் வரும்போதெல்லாம் டெஃபினெட்லி வி வில் ஷேர் வித் வித் ஆர் டீம் ஏன்னா தான் டிசர்வ் பண்றாங்க ஏன்னா இவ்வளவு ஆக்செப்டன்ஸ் வரும் எனக்கு தெரியல யாரும் எதிர்பார்க்கல இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல் எல்லாரும் எல்லா இடத்துலையும் இதை இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்றாங்க நான் இவ்வளவு படத்தில் நடிச்சிருக்கேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரேஸ் ஒரு லவ் நான் பார்த்ததுலேருந்து அதனால ஸோ ஐ திங்க் த ஃபிலிம் இஸ் ரிலி கனெக்டட் அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணோம் இந்த ஃபஸ்ட் படத்தில் ஆக்சுவலி த ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கு ஒன்றும் அவ்வளோ புரியல அந்த ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் டேக்கு அப்புறம் தான் ஐ திங்க் இட் டுக் ஆஃப் அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் மர்ஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில் அதுவே இட் வாஸ் ஹெல்பிங் த ஃபிலிம் எல்லா இடத்துலையும் ஸோ அந்த ஐ திங்க் இப்போ நம்ம எல்லாம் அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் சார் துல்கர் சார் சார் இங்கே சார் இது என்னென்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி நாங்கள் ஆல்சோ இது இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்துச்சு ஃபஸ்ட் யூ தாட் அட்லீஸ்ட் மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம் இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம் ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு அப்போ நல்லா இருந்தால் தென் வில் கோ வீல் அப்படி தான் இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு இல்லை சார் நாங்கள் வெரி ஹாப்பி வித் ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக் நாங்க வந்து இது இது வந்து இந்த படம் இங்க வந்து நம்ம உங்களுக்கு கன்வின்ஸ் பண்றதுக்கு தேவையில்ல நீ நீங்க ஆல்ரெடி பாத்து நீங்க எங்க எல்லாருக்கும் பிடிச்சது நவ விஜய் சார் ஆவ்டு கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரெட் தி வேர்ட் ஹலோ கல்யாணி இன்னொரு இன்னொரு கேள்வி சார் மம்மட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்னு நம்ம படத்தை பத்தி பேசுவோம் ஹலோ அவர் ஹீஸ் ஃபைன் ஹீஸ் ஃபைன் டிஸ்ட்ரிக்ட் ஓகே ஓகே கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்க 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் ஹீரோன் ஓரியன்ட் மூவிஸ் வரும்போது எதுவுமே ஹண்ட்ரட் குரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்லை ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா யூஆர் த ஃபஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு சவுத் இண்டியன் ஹீரோயின் ஹண்ட்ரட் கோர் க்ளப்ல ஜாயின் ஆகிருக்கீங்க சார் ஆப்வியஸ்லி ஓவர்வேண்டாக தான் இருக்கேன் பட் ஃபுல் ஃபுல் க்ரெடிட் கோஸ் டு த த டீம் இது என்னோட ஒரு லைக் இட்ஸ் நாட் அ சோலோ ஃபில்ம் இன் எனிவே இன் மை ஹெட்

கதை சொல்லுவாங்க நீங்க ஹீரோன்ட்டு இப்ப புதுசா வந்து டேரக்டர் சொல்லும்போது போது வேற ஹீரோ சார் ஆனா வந்து லேடி ஹீரோயின் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்கு எல்லாம் இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஏதாவது யோசனை வந்துதா உங்களுக்கு இல்ல ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும் எனக்கு எனக்கு உள்ளே இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்சுவலி சினிமானு அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறையா கதைகள் சொல்லணுன்னு ஆசை ஸோ எப்போவுமே எ எங்கள் பேனரில் எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இவ்வளோ பெரிய வெ வெற்றியாக வரல பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது ஐ லவ் தி ஃபேக் ஐ திங்க் எனக்கு ரோ மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது தர் இட்ஸ் அ லேடி சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் வரைக்கும் பண்ணல ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியா இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை ஆனாலும் ஒரு ஒரு அதுல ஒரு அட்ராக்ஷன் இருக்கு நம்ம நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜில் நான் எப்பவுமே கதை கேக்குறேன் கேட்டுட்டே இருக்கேன் அப்போ அங்கே இங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இது இது கேட்டப்பே நான் இமீரியட்டா எக்ஸைட் ஆனேன் அது மட்டும் இது இதில் இவ்வளோ பொட்டென்சியல் இருக்கு ஏன்னா நம்ம நம்மளோட ஃபோக் இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கு இதெல்லாம் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தர்ச்சி கதைகள் கிராண்ட் மதர்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்போ அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆகும்னா இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு ஸோ எனக்கு அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இது நம்ம குரூப்பில் இருந்த இந்த டீம்ல இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களான்ல ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமிஷ் ரூ இன்ஸ் அவங்கள ஒரு வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது ஸோ எப்போவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்பவுமே அந்த அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலேயும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில் ஸோ அவங்க பக்கவாக இருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தென் வீ ஹேவ் டு ஃபைன் சந்திரா அண்ட் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் மோஸ்ட் ஆப்வியஸ் சாய்ஸ் அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட ஐ திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மென்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டது கேட்ட ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் ஆரம்பி போகணும் அந்த அந்த டைமில்

ஒன்லைனாக கேட்கும் போது இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அண்ட் எந்த பாயிண்ட்ல கிரியேட் பண்ணீங்க நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது இஸ் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையா ஒரு இட்ஸ் நாட் ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு ஒரு சோல் இல்லாத மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இம்மீரியட்டாக ஐ ஒன்ட் கனெக்ட் ஸோ எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது ஐ ஸ்டில் லவ் ரீடிங் நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது கமர்ஷியலாக நல்ல மியூசிக் நல்லா காஸ்டிங் இப்படியெல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும் அவ்வளோதான் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கமர்ஷியலை சினிமா தட்ஸ் மை ஒன்லி அண்டர்ஸ்டாண்டிங் பட் இல்லைன்னா ஜஸ்ட் மை லவ் ஸ்டோரிஸ் அண்ட் அண்ட் ஐ திங்க் ஜஸ்ட் ஆம் பீப்புள் வி ஆல்சோ ஹாவ் டு நாட் எவ்ரிபடி கேன் அவங்க சொல்கிற மாதிரி சொல்கிற அவங்க நரேட் பண்ணுற விதத்தில் அது படமாக க்ரியேட் பண்ணுற எல்லாேருக்கும் முடியாது ஐ டோன்ட் திங்க் அந்த அந் தட் இஸ் டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனட் ஸோ தட் இஸ் அதில் நான் ஐ ஸ்டார்ட் ஐ ஆல்வேஸ் லுக்கெட் பீப்புள் நாங்கள் இஃப் கேன் ஐ அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம ஏன்னா சினிமா இஸ் வெரி கொலாபரேட்டிவ் நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ணால் தான் ஐ திங்க் அழகான யூனோ சினி மூவிஸ் வரும் ஸோ தட் தேட் தேட் இஸ் தேர் இன் திஸ் டீம் எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டோ பண்ணுவாங்க check check thank you so much press and media thank you team loka for a photography moment can we please have you all standing